ஏங்க koomapatti வாங்க என்ற ஒற்றை வசனத்தின் மூலம் உலகம் முழுவதும் வைரலான இளைஞர்தான் koomapatti Thangapandian. Virudhunagar மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள koomapatti கிராமத்தை தனது இன்ஸ்டாகிராம் வீடியோ மூலம் பிரபலமாக்கிய தங்கப்பாண்டி, இவரது வீடியோ வைரலானதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பல இளைஞர்கள் கூமாப்பட்டிக்கு விரைந்தார்கள். கூமாப்பட்டியை சுற்றுலாத்தலமாக மாற்ற கோரிக்கை வைத்திருந்தார் தங்கப்பாண்டி. அதனை ஏற்று koomapatti அருகே உள்ள அணையை பராமரிப்பதற்காகவும் சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்காகவும் தமிழக அரசு 10 கோடி ரூபாய்க்கு நிதி ஒதுக்கியது. சொந்த ஊரில் ஆடு மாடுகளை வளர்த்து பண்ணை விவசாயம் செய்து வந்த koomapatti Thangapandian ஒரு கட்டத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சிங்கிள் பசங்க என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த நிலையில் இந்த வாரம் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பேருந்தில் பயணம் மேற்கொண்ட koomapatti Thangapandian பேருந்து பயணத்தின் போது ஏற்பட்ட சிறு விபத்தால் koomapatti தங்கப்பாண்டியனுக்கு கையில் முறிவு ஏற்பட்டது. தற்போது கைமுறிவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தங்கப்பாண்டியனுக்கு பலரும் தங்களது ஆறுதல்களை தெரிவித்து வருகிறார்கள்.